அனைவருக்கும் வணக்கம். திவாகர், அதாவது சோசியல் மீடியால வந்து வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த ஒரு வருஷமா சோசியல் மீடியால கொஞ்சம் ட்ரெண்டா இருந்தாரு. அதாவது பெருசா எதுவும் நல்லது பண்ணியோ இல்ல சமுதாயத்துல பெருசா எதுவும் சாதிச்சோ அந்த மாதிரிலாம் ஆகல. நிறைய பேர் இன்னைக்கு எதை கையில எடுக்கிறாங்களோ அதை தான் இவருமே எடுத்திருந்தாரு. அதாவது தன் மேல ஒரு அட்டென்ஷன் இருக்கணும் மக்களுக்கு அப்படிங்கிறதுக்காக சில நெகட்டிவான விஷயங்களை செய்யறது, அதாவது கஜினில சூர்யா பண்ற மாதிரியான சீன்ஸை பண்றது, மற்ற நடிகர் மாதிரி பண்றது, பண்ணிட்டு அவங்கள விட நான் தான் பெட்டரா நடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இதை ஒரு காரணமா வச்சு நிறைய சேனல்ஸ் எல்லாம் வந்து அவர் இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. இவர் மட்டும் தானா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல ஜிவி முத்து, காத்து கருப்புகளை இந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. சோ அவங்க எல்லாம் எதுவுமே பெருசா பண்ணல. அவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு நெகட்டிவா பண்றாங்க, பண்ணி அது மூலமா அட்டென்ஷனை சீக் பண்ணி சோ அப்படிதான் உள்ள வந்தாங்களே தவிர சோ இவங்க எல்லாரையுமே இந்த சேனல் தான் வளர்த்து விட்டுச்சு. அதாவது கலாட்டா, பிகைன் வுட்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய யூடியூப் சேனல் தான் அவங்கள இன்டர்வியூ பண்றது மூலமா வளர்த்து விட்டாங்க. அவங்களும் சில பேர் அதை ஒரு ஆப்ஷனா பயன்படுத்திக்கிட்டு சில பட வாய்ப்புகள், சில ஷோலாம் பண்ணாங்க. ஸோ அது மூலமா பினான்சியலாவும் அவங்க க்ரோ ஆனாங்க. அந்த விதத்துல திவாகருங்கிறவரு அவர் செய்யற செயல்களை ஒதுக்கி வச்சுட்டு அவர் யாருன்னு பார்த்தா அவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட். அவரோட ப்ரொஃபஷனுங்கிறது நிறைய பேரால மதிக்கத்தக்க வகையில ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற ஒரு, அதாவது நல்லா படிச்சவர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு பிசியோதெரபிஸ்ட் அப்படி இருந்தும் கூட என்னதான் படிச்சிருந்தாலும் இந்த சோசியல் மீடியா மோகம், நம்ம மேல மக்களுக்கு அட்டென்ஷன் வரணும் அப்படிங்கிற மோகம் வந்து இவரை விட்டு வைக்கல. இவரை மட்டும் இல்ல, நிறைய பேரை விட்டு வைக்கல. நம்ம இன்னைக்கு நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஒருத்தர் வந்து மேக்ஸ் டீச்சரா இருக்காரு, அவர் பண்ற செயலுக்கும் அவரோட ப்ரொஃபஷனுக்கும் சம்மந்தமே இல்லை. அது மாதிரி சில பேர்லாம் காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்காங்க, அவங்க சோசியல் மீடியால பண்றதுக்கும் அவங்களோட ப்ரொஃபஷனுக்கும் சம்மந்தமே இல்லை. இதை பாக்குற அவங்களோட ஸ்டூடெண்ட்லாம் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பத்திலாம் அவங்க கவலைப்படுவாங்களா அதெல்லாம் தெரியல. அந்த வகையில திவாகரும் அவரு ஏதாவது அட்டென்ஷன் சீக் பண்ணி நம்ம பிரபலம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவரும் இந்த விஷயத்த பண்ணாரு. பட் பண்ணவரை இதே சேனல்ஸ் தான் அவங்க அவரை மறுபடியும் மறுபடியும் இன்டர்வியூ பண்ணி அவரை வளர்த்து விட்டாங்க. நிறைய சேனல்ஸ், பெரிய பெரிய சேனல்ஸ், பிகைன் வுட்ஸ், கலாட்டா அந்த மாதிரி பெரிய பெரிய சேனல் மற்றும் நிறைய சேனல்ஸ் இருக்கு. இவங்க தான் இவரை வளர்த்து விட்டாங்க. ரீசெண்டா கலாட்டால ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. இதுல வழக்கம் போல அவரை எப்படி கலாய்க்கிற மாதிரியான தோணியில சில கேள்விகள் கேட்கிறாங்க. சோ கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, கரண்ட் இஷ்யூ பத்தி அதை கேளுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க என்ன பெரிய பொலிட்டீஷியன் அவங்க கிட்ட கரண்ட் இஷ்யூ பத்தி எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவருக்கும் அவங்களுக்கும் சில வாக்குவாதம் ஏற்படுது. அதுல இவரு இன்டர்வியூ விட்டு வெளியில எந்திரிச்சு போயிட்டு அவங்க கூப்பிடுறாங்க, மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன பண்றாரு, இல்ல இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டு அவர் போனை ஆன் பண்ணி அவரோட தரப்பு நியாயத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களும் இவங்க தரப்பு நியாயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ பண்ண ஆங்கர் வந்து உட்கார்ந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்ற ஆரம்பிக்கிறாருன்னா, இந்த மாதிரி தவறான ஆட்களை கோமாளித்தனம் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக வளர்த்து விடுறதுனால இன்னைக்கு இது எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா. இவர் வந்து தன்னை சூர்யாவோட நல்லா நடிகர்னு சொல்றாரு, தான் சிவாஜியை விட நல்லா நடிக்கிற ஒரு நடிகர் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரிலாம் கோமாளித்தனம் பண்ணிட்டு அலையிறாங்க. இந்த மாதிரி தவறான ஆட்களை வளர்த்து விடுறதுனால இந்த மாதிரி ஆட்கள் இன்னைக்கு வளர்ந்து வந்து இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. சோ என்னோட கேள்வியெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா இவங்க இப்பதான் முத தடவையா இந்த மாதிரி ஆட்களை வளர்த்து விடுறாங்களா அப்படின்னு பார்த்தா இவங்க பண்ற வேலை எல்லாமே இப்படிதான். அதாவது சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒரு சோசியல் மீடியால பண்றத அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கொண்டாந்து உட்கார வச்சு வீடியோ எடுத்துறது, இன்டர்வியூ கொடுக்க வச்சிருது. இப்படி பண்ணி நிறைய பேர் இவங்க தான் வளர்த்து விட்டாங்க. வளர்த்து விட்ட இவங்களே இன்னைக்கு வந்து அவரை போட்டு அடிக்கிறாங்க. அதாவது இவர் பண்றது பெரிய விஷயமான ஒண்ணுமே கிடையாது. நான் இந்த இடத்துல அவருக்கு சப்போர்ட் பண்ணி எதுவும் பேச வரல. ஏன்னா இவர் வந்து ஒண்ணும் பெருசா கேட்கல, அவரை கலாய்க்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு பதிலா அவரு வந்து கரண்ட் இஷ்யூ பத்தி பேசுங்க அப்படிங்கிறாரு. அதை தாண்டி அவர் பண்றது வந்து ஒரு நெகட்டிவ் அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் பண்றாரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியுது. அவருக்கும் நல்லா தெரியும், தெரிஞ்சேதான் பண்றாரு. இதை நம்ம பெருசா யாரும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க தேவையில்லை. பட் இருந்து இதை பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க. காரணம் என்னன்னா அவங்களோட ரீச்சுக்காகவும் அவங்களோட மணிக்காகவும் இதுக்காக தான் நல்லாவே பண்றாங்க. ஏன் இந்த இடத்துல இதை நான் பேசுறேன்னா, இவங்க இந்த மாதிரி ஆட்களை மட்டும் தான் வளர்த்து விட்டுருக்காங்களான்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரோரா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை இவங்க எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணாங்க நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த அரோரா அப்படிங்கிற கேரக்டர் சில சர்வீஸை கொண்டு வந்து சொசைட்டில எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை, மக்களுக்கு நல்ல பயனுள்ள விஷயங்களை கொண்டு வந்து அது மூலமா ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னு தெரியும். இதெல்லாம் தாண்டி கொடுமையிலே கொடுமை என்னன்னா, எல்லாத்துக்கும் மேல போய் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இந்த கேரக்டரை வந்து ஸ்டேஜ்ல ஏத்தி, அதாவது அரோரா அப்படிங்கிற கேரக்டரை ஸ்டேஜ்ல ஏத்துனாங்க, ஏத்தி ஷோலாம் பண்ணாங்க. ஸோ இதுல இருந்து என்ன புரிய வருதுன்னா, மக்கள் ஒரு விஷயத்த பாக்குறாங்க, நிறைய பேர் ஒரு விஷயத்த பாக்குறாங்கன்னா எதை வேணாலும் பண்ணலாம். ஸோ அட்டென்ஷனுக்காகவும் இல்லை மணிக்காகவும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அதுல வந்து இந்த சேனல்ஸ், அதாவது யூடியூப் சேனலாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சலிச்சவங்க இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருமே எத்திக்ஸை ஃபாலோ பண்றது இல்லை. அதுல ஒரு பர்சன்ட் ஃபாலோ பண்ணியிருந்தாலும் கூட இந்த மாதிரி இந்த அரோரா மாதிரியான கேரக்டர்லாம் வளர்த்து விட்டுருக்கவே மாட்டாங்க. ஸோ இதை பத்தி பல சட்டங்கள் இருந்தும் கூட கவர்மெண்டோ இல்லை மற்ற அபிஷியல்ஸோ யாருமே இதை பத்தி கொஸ்டின் பண்ணவே இல்லை. ஸோ அதனால இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண துணிஞ்சிட்டாங்க. யாராவது ஒருத்தர் இதுக்கு அகேன்ஸ்டா ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு அடுத்தது யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒருவேளை யாராவது பண்ணாலும் கூட இந்த மாதிரி சேனல்ஸ் வந்து இவங்களை வந்து இன்டர்வியூ பண்றது, இவங்களை தொடர்ந்து ப்ரொமோட் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போக முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இது ஒரு சமுதாய சீர்கேடுன்னு சொல்லலாம். இந்த அரோரா மாதிரியான கேரக்டரை வளர்த்து விடுறது, ப்ரொமோட் பண்றதெல்லாம் இன்னைக்கு திவாகர் பண்றதை பெரிய ஒரு இஷ்யூவா காட்டுற இந்த சேனல்ஸ் இவங்க தான் வளர்த்து விட்டாங்க, அது வேற விஷயம். பட் இதை பெரிய விஷயமா காட்டுற இந்த கலாட்டா மாதிரியான மீடியா இந்த அரோரா மாதிரியான கேரக்டரை வளர்த்து விட்டது, ப்ரொமோட் பண்ணதெல்லாம் மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு வந்து இதை பண்ற திவாகர் மாதிரி ஆட்களோ இல்ல மத்தவங்களோ கோமாளி கிடையாது. கோமாளிகள் யாருன்னா நம்ம தான். ஏன்னா நம்மளை வச்சுதான் அவங்க எல்லாமே பண்றாங்க. அதாவது இது கூட ஒரு ஸ்கிரிப்டடா இருக்கலாம், யாருக்கு தெரியும்? ஏன்னா எது ஸ்கிரிப்ட் எது ஒரிஜினல் அப்படின்னு இன்னைக்கு தெரியல, எல்லாமே ஸ்கிரிப்டடா மாறிடுச்சு.
பிராங்க் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேரு, கப்பல் விளாக்ங்கிற பேர்ல நிறைய பேர் மாறி மாறி பிராங்க் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க. அதனால இதுவும் ஒரு ஸ்கிரிப்டடா இருக்கலாம். இதுல கோமாளிங்கிறது திவாகரோ மத்த யாரும் இல்ல, நம்ம தான். ஏன்னா நம்ம இதை பார்த்து சப்போர்ட் பண்றதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம இந்த திவாகரை பத்தி பெருசா பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவரு கோமாளித்தனம் பண்றாரு அப்படிங்கிறது அவருக்கே நல்லா தெரியும். ஸோ இதை பத்திலாம் ஒரு எக்ஸ்பிளனேஷன்லாம் தேவையே இல்லை. ஏன்னா நம்மளை சுத்தி சொசைட்டில எவ்வளவு தவறான விஷயங்கள் தினம் தினம் எவ்வளவு கிரைம் நடந்துட்டு இருக்கு. இந்த குடியாலையும் மற்ற போதை வஸ்துகளாலையும் நிறைய கிரைம்லாம் சொசைட்டில நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி நிறைய இடத்துல மக்கள் போராட்டம் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது தேவையே இல்லாத ஒரு விஷயத்த பத்தி பேசுறதும் அதுல அட்டென்ஷன் பே பண்றதும் எந்த விதத்திலையும் பயனை தராது அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்தா இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அதாவது கொஞ்ச நாளாவே இந்த ஃப்ரெண்ட் ஆப், வைப்லி இந்த மாதிரியான அப்ளிகேஷன் மூலமா சமுதாயத்துல ஏற்படக்கூடிய சீரழிவுகள், இந்த எஜுகேஷனை பத்தி தப்பான புரிதலை நாளுக்கு நாள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது, இந்த மதுவாலையும் மற்ற போதை வஸ்துக்களாலையும் நிறைய விஷயங்கள் மாறி வருது இந்த ஜென்ரேஷன், இதை பத்திலாம் நிறைய நம்ம பேச வேண்டியிருக்கு. ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு ரீச் கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம அடுத்த கண்டென்ட்குள்ள போக முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான கண்டென்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா கண்டினியூவா சப்போர்ட் கொடுங்க. இதே போல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.